கொண்டு கொண்டு இருக்குது. என்ன செய்வது? சரி, செய்திகள் எல்லாம் முடிவடைந்தது. நாங்கள் இங்கே வருவோம், ஆசிரியர் தலையங்கத்துக்கு வருவோம், அறிஞருக்கு வருவோம். அறிஞர்ட்ட கருத்து, தேவை அறிந்து உதவி செய்ய பகுத்தறியும் சக்தி எனும் பக்குவம். இது இங்கே பார்த்து நாங்கள் என்ன பகுத்தறியும் சக்தி எனும் பக்குவம் வேணும், தேவை. நேற்று பார்த்து நாங்கள் இல்லை, நேற்று முந்தின நாள் போட்டது. ஓ. வெள்ளத்தால் விதைக்காத விவசாயிகளை பாரீரோ. வெள்ளத்தால் விதைக்காம சரியோ. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக நெற்பயிர்கள் அழிந்து போயின. இதனால் விவசாயிகள் மிக பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளனர். ஆம், நெல் விதைத்த கையோடு கடும் மழை கொட்டி தீர்த்ததன் காரணமாக நெற்பயிர்கள் அழிவடைந்தன. இதையும் கடந்து தப்பி பிழைத்த நெற்பயிர்களையும் பின்னாளில் பெய்த கனமழை சங்காரம் செய்தது. அது கொஞ்சம் தப்பி ஒழும்பி நிற்க மற்றதை வந்து அடிச்சுட்டு என்ன ஒழும்பி நிற்கிற என்ன அடி என்ன மழை செய்கிற வேலை. இங்குதான் விவசாயிகள் பெரும் அவலத்தை சந்திக்கின்றனர். இதையும் கடந்து ஒரு பக்கம் மழை வெள்ளம் விவசாயிகளுக்கு அநீதி இழைக்க, மறுபக்கம் நெற்பயிர்கள் மீது பூச்சிகள் கடும் தாக்கத்தை ஏற்படுத்திவிட எல்லாமும் அம்போ என்றாயிற்று. ஒன்று ஒன்று அதான் இது வந்த துன்பங்கள் வந்தால் தொடர்ந்து வருது. என்ன நிலைமை இதுவாக இருக்கையில் பயிரழிவுக்கு நிவாரணம் வழங்குகின்ற ஏற்பாடுகளில் கமத்தொழில் திணைக்களங்கள் பதிவு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. இங்குதான் ஒரு விடயம் முன்னெழுகிறது. அதாவது நெல் விதைக்கின்ற ஆரம்ப கட்டத்திலேயே மழை கொட்டி தீர்த்ததன் காரணமாக உழுது பண்படுத்தி வைத்த வயல் நிலங்களை வெள்ளம் ஆக்கிரமிக்க நெல்லை விதைக்க முடியாமல் அவலம் ஏற்பட்டது. ஆம், இந்த ஆண்டுக்கான பெரும்போகத்தின் போது தொடக்கத்திலேயே மழை கடுமையாக பெய்ததால் நெல்லை விதைக்க முடியாத அவலத்துக்கு நம் விவசாயிகள் ஆளாகினர். இங்குதான் ஒரு சிக்கல் ஏற்படுகிறது. அதாவது விதைத்து அழிந்த பயிர்களுக்காக நட்டஈடு வழங்குகின்ற கட்டத்தில் நெல்லை விதைக்க முடியாத விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பை பயிரழிவுக்குள் அடக்க முடியாது எனும் போது ஒரு தரப்பு விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகின்ற துர்ப்பாக்கிய நிலைமை உருவாகும். அது உண்மை.
சில விதைக்கல என்ன?
விதைக்கல. உழுது போட்டு விட தண்ணி வந்து அடிச்சிட்டு பேந்து ரெண்டு விதைக்கிறது. நாங்களும் பிந்தி தான் விதைச்சோம். நாங்கள் பேந்து பலகை அடிச்சேன்னு சொன்னாங்க, சேறு அடிக்கிறேன், அப்படித்தான் விதைச்சேன். வேறு வழி இல்லை. சில பேர் விதையா விட்டு, அப்போ விதையா விட்ட வரைக்கும் உழுது பண்படுத்தின சில ஊழல் இருந்தானே. அப்போ அதுக்கு கொஞ்சம் கொடுக்கணும் என்ன பார்த்து. இந்த கமத்தொழில் அவை யோசிச்சு ஒரு தீர்வு எடுக்கணும் என்ன. உண்மை நிலத்தை உழுது பண்படுத்தி வரம்பு கட்டி விதைப்புக்கு தயாராக இருந்த வேளைகளில் சோவென்று பெய்த மழை பெருவெள்ளமாக மாற நெல்லை விதைக்க முடியாமல் இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் நம்பிக்கையோடு இருந்த விவசாயிகள் ஏமாந்து போனதுடன் பொருளாதார ரீதியிலும் கடும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். எனவே இவர்களுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும். இவைக்கும் கொடுக்கணும், இவைக்கும் பார்த்து அதுக்கு தக்க மாதிரி கொடுக்கணும். அந்த நாங்கள் சொன்னோம், கூட்டி கழிச்சு போட்டு கழிச்சு கொடு.
கூட்டி கழிச்சு பாருங்க.
ஆம், கடற்றொழிலுக்கு செல்ல முடியாத மீனவ சகோதரர்களின் பொருளாதாரம் எத்துணை தூரம் பாதிக்கப்படுமோ அதுபோலவே நெல்லை விதைக்க முடியாத விவசாயிகளின் பாதிப்பும் இருக்கும். உண்மைதான். வாழ்வாதாரம் என்ன?
வாழ்வாதாரம்.
என்ன நெல் எடுத்து விற்கிறது, பேந்து அதை வச்சு சாப்பிட்றது, பேந்து வச்சு நகைகளை அடகு எடுக்கிறது, பேந்து வச்சு சாப்பிட்டோன்னு இருந்துட்டு பேந்து அடுத்ததுக்கு பேந்து அடகு வைக்கிறது. இதுதானே விவசாய
விவசாய வாழ்க்கை.
அதாவது நாங்கள் சோறு சாப்பிட்றோம், அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் விலாசமா போய் வாங்கி வந்து சாப்பிட்டு இருக்கிறோம்.
ஆகையால் மழை வெள்ளம் காரணமாக நெல்லை விதைக்க முடியாத விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பது அவசியம். கமத்தொழில் மட்டத்திலிருந்து போகணும். கமத்தொழில் சங்கங்களிலிருந்து மேல் அதிகாரிகள் ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து அதை செய்யணும்.
யோசிக்கணும். ஆசிரியர் விஷயங்களை இப்போ வடிவா தேவையான விஷயத்தை கணிச்சிருக்கிறாங்க.
கணிச்சிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் என்ன செய்வோம்?
விடைபெறுவோம்.
செய்திகளிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இங்கே ஒன்று போடுவோம்.